நான் சொல்கிற ப்ராக்டிஸை ஏழு நாள் செஞ்சு பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். உங்கள் தேவைகள் அற்புதமாக நடக்கும். இந்த வைப்ரேஷன் தான் அங்கே போய் தட்டுது. உடனே அந்த இறைவன் அதை விட நூறு மடங்கு அதிகமாக உங்களுக்கு வைப்ரேஷன் மூலம்தான் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இறைவனுக்கு இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கு லாங்குவேஜ் தெரியாது. இது சயின்ஸ். அந்த வார்த்தை, அதுக்கு பின்னால் இருக்கிற அந்த உணர்வு, அந்த வைப்ரேஷன் மட்டும்தான் போயிட்டு இந்த இறைவன்கிட்ட போய் டச் ஆகுது. சந்தோஷத்தை நீங்கள் சந்தோஷம் அப்படின்னு சொல்லுங்கள், மகிழ்ச்சின்னு சொல்லுங்கள், நூறு மடங்கு சந்தோஷம் மகிழ்ச்சி வரும். வருத்தம், வேதனை, துக்கம்னு சொல்லுங்கள், இந்த இறைவன் நூறு மடங்கு அதிகமாக கொடுக்கும். இதுதாங்க நமக்கு புரியல. இந்த இடத்துல நீங்கள் டியூனப் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் தட்டி தூக்கலாங்க. போயிட்டு இறைவன்கிட்ட போயிட்டு அடிக்கும் பொழுது அந்த இறைவன் நூறு மடங்கு திருப்பி அனுப்பும் பொழுது அந்த பிஸ்னஸில் தொழில் சூப்பராக இருக்கும், அந்த வேலை சூப்பராக செய்வீங்க, லாபம் அதிகமாக வரும், அந்த லோனை கட்டிடலாம். இந்த சயின்ஸ் தெரியாமல் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. விதியை மதியால் வெல்லலாம். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு சிந்தனையின் மூலமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் தேவைகளை இந்த இறைவனர்களால், இந்த பிரபஞ்சத்தின் உதவியால் சிறப்பாக கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை போடுறேங்க. தயவு செய்து இந்த பிரபஞ்சத்தோட இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தியோட அல்லது இந்த விநாயகரோட அல்லது முருகரோட இந்த பெருமாளோட அல்லது இந்த இயேசுவோட அல்லது இந்த அல்லாவோட தயவு செய்து இந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க. இதை உணர்ந்து நான் சொல்கிற ப்ரா ப்ராக்டிஸை ஏழு நாள் செஞ்சு பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். உங்கள் தேவைகள் அற்புதமாக நடக்கும். நடக்கலைன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். எங்கே அலைன் பண்ணணுங்கிறத சிறப்பாக நான் சொல்கிறேங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் லேட் ஆகிடுச்சி, நீங்கள் மெசேஜ் கொடுத்து ரிப்ளை வரலைன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக நான் உங்களோட பேசுகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, நம்ம செய்கிற மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? நமக்கு ஒரு சயின்ஸ் புரியலிங்க. இது இப்படி ஒரு சயின்ஸ் இருக்குது, ஒரு அறிவியல் இருக்குது அப்படிங்கிறது புரியல. அந்த சயின்ஸை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவதுங்க, நம்ம உடலில் மனசுன்னு ஒன்று இருக்குது, மைண்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த மனசு, அந்த மைண்டு ஒன்று இருக்குது, தாட்ஸுன்னு ஒன்று தெரியும், எண்ணங்கள்னு இருக்குது. அதுக்கு அடுத்த ஸ்டேட்டு தான் சிந்தனை. அந்த தாட்ஸில் எதை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி சிந்தனையை பயன்படுத்தி எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அதுதான் ரிசல்ட்டாக வருது. இது ஒரு பெரிய சயின்ஸுங்க. இந்த சயின்ஸை மட்டும் புரிஞ்சுக்கங்க. நான் சயின்ஸ் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த எண்ணம், இந்த எக்ஸிக்யூஷனுக்கு நடுவில் ஒன்று இருக்குங்க, வார்த்தை, சொல். புரியுதுங்களா? அந்த வார்த்தை, அந்த சொல், அதுக்கு பின்னால் ஒன்று இருக்குங்க, உணர்வு, ஃபீலிங், வைப்ரேஷன். இந்த வைப்ரேஷன், இந்த உணர்வு, இந்த ஃபீலிங் தான் நீங்கள் நம்புகிற அந்த பிரபஞ்சம் அல்லது இயேசு அல்லது அல்லாஹ் அல்லது விநாயகர் அல்லது இந்த பெருமாள் அல்லது இந்த சாய்பாபா அல்லது நீங்கள் விரும்பிய இறைவன் போயிட்டு தட்டுதுங்க. இந்த வைப்ரேஷன் தான் அங்கே போய் தட்டுது. உடனே அந்த இறைவன் அதை விட நூறு மடங்கு அதிகமாக உங்களுக்கு வைப்ரேஷன் மூலம்தான் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? இறைவனுக்கு இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கு இல்லை சாய்பாபாவுக்கு இல்லை இயேசுவுக்கு அல்லது அல்லாவுக்கு லாங்குவேஜ் தெரியாது. இது சயின்ஸ். நம்மளோட வைப்ரேஷன், அந்த சொல், அந்த வார்த்தை, அதுக்கு பின்னால் இருக்கிற அந்த உணர்வு, அந்த வைப்ரேஷன் மட்டும்தான் போயிட்டு இந்த இறைவன்கிட்ட போய் டச் ஆகுது. உடனே அந்த இறைவன் அதை விட நூறு மடங்கு அதிகமாக நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதை அப்படியே உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுறாரு. அதுக்கு பேர் தான் அந்த வைப்ரேஷன். அந்த பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகுறதுன்னு சொல்கிறோம். அந்த வைப் அப்படியே உங்களுக்கு நூறு மடங்கு கொடுக்குது. புரியுதுங்களா? இதுதாங்க சயின்ஸ். இப்போது ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போது ஒரு ஸ்வீட்டு, ஒரு மைசூர் பாக்கு, ஒரு லட்டு பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க. இது எண்ணத்தில் வருது, ஒரு மைசூர் பாக்கு, ஒரு லட்டு. உடனே என்ன ஆகுதுங்க, அதை ஒரு வார்த்தையாக, அதை ஒரு சொல்லாக மனசுக்குள்ளேயே சொல்கிறீங்க, மைசூர் பாக்கு, லட்டு அப்படின்னு நீங்கள் அதை சொல்லும் பொழுதே அதற்கு பின்னால் ஒரு உணர்வு வருது. அந்த ஃபீலிங், அந்த ஃபீலிங் கொண்டு போய் பிரபஞ்சத்தோட டச் ஆகுது. அந்த வைப்ரேஷன் கொண்டு போய் டச் ஆகும் பொழுது நூறு மடங்கு அந்த ஃபீலிங்கை திருப்பி கொடுக்கும் பொழுது உங்களுக்கு ஆஹா லட்டு சாப்பிட்ணும், அந்த ஜிலேபி சாப்பிட்ணும், அந்த மைசூர் பாக் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபீலிங் அந்த எக்ஸிக்யூஷன் ப்ராசஸுக்கு போகுது. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் என்ன வார்த்தை, அந்த சொல் உங்கள் எண்ணத்திலிருந்து வருதோ அதற்கு நூறு மடங்கு அதிகமாக இந்த பிரபஞ்சத்திடமிருந்து நம்ம நேசிக்கிற இறைவன் கிட்டேருந்து வரும் அப்படிங்கிறது சயின்ஸுங்க. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? கொஞ்சம் ரிவர்ஸாக யூஸ் பண்ணி பாருங்கள். சந்தோஷத்தை நீங்கள் சந்தோஷம் அப்படின்னு சொல்லுங்கள், மகிழ்ச்சின்னு சொல்லுங்கள், நூறு மடங்கு சந்தோஷம் மகிழ்ச்சி வரும். வருத்தம், வேதனை, துக்கம்னு சொல்லுங்கள், இந்த இறைவன் நூறு மடங்கு அதிகமாக கொடுக்கும். இதுதாங்க நமக்கு புரியல. இந்த இடத்துல நீங்கள் டியூனப் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் தட்டி தூக்கலாங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு ஒன்றாந்தேதி ஆனால் இஎம்ஐ கட்டணும், இருபத்தஞ்சாயிரரூவா கட்டணும், முப்பதாயிரரூவா கட்டணும், இல்லை ஒருத்தருக்கு ரெண்டு லட்ச ரூபா திருப்பி கொடுக்கணும். நம்மளோட மனசு என்னவாக இருக்குங்க? மனசில் அந்த எண்ணங்கள், ஐயோ நான் உனக்கு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணுமே, ரெண்டு லட்ச ரூபா திருப்பி கொடுக்கணுமே, இஎம்ஐ ஐம்பதாயிரரூவா கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு பதற்றத்துலேயே இருக்கிறீங்க, டென்ஷன்லேயே இருக்கிறீங்க. புரியுதுங்களா? ஐயோ அவனுக்கு பணம் கொடுக்கணும், ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும், மூணு லட்ச ரூபா கொடுக்கணும், எப்படியாவது கடனை கொடுக்கணும், எப்படியாவது கடனை கொடுக்கணும் அப்படின்ட்டு உங்களோட சொல், உங்களோட வார்த்தை கடனை கட்டணும், கடனை கட்டணும், கடனை கட்டணும்னு சொல்லும் பொழுது அதற்கு பின்னால் இருக்கிற உணர்வு போயிட்டு பிரபஞ்சத்தோட நம்ம இறைத்தன்மையோட போய் டக்குன்னு அடிக்கும் பொழுது உடனே அந்த இறைவன், நீங்கள் நினச்ச கடவுள், எந்த கடவுளை நேசிக்கிறீங்களோ அந்த இறைவன் நூறு மடங்கு அதிகமாக திருப்பி கொடுக்குறார். ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்கா, இந்த அஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கோ, மூணு லட்ச ரூபா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நூறு மடங்கு திருப்பி தரதுனால உங்களால் அந்த கடனை கட்ட முடியல. புரியுதுங்களா? அப்போ நம்ம என்ன செய்யலாம் இதுக்கு? ஓகே, நம்ம ரெண்டு லட்ச ரூபா கடனை கட்டணும், ஐம்பதாயிரம் ரூபா இஎம்ஐ கட்டணும். அதுக்கு என்ன சொல்யூஷன்? பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகணும், நான் சிறப்பான வேலையை செய்யணும், எனக்கு நல்ல லாபம் வரணும். ஸோ நம்ம எப்போ உங்களோட வார்த்தை பிஸ்னஸ் நல்லா செய்யணும், நல்ல லாபம் வரணும் அப்படின்னு நீங்கள் பாசிட்டிவிட்டி அங்கே இம்ப்ரூவ் பண்ணிங்கன்னா, அதற்கு பின்னால் இருக்கிற அந்த உணர்வு போயிட்டு இறைவன்கிட்ட போயிட்டு அடிக்கும் பொழுது, அந்த இறைவன் நூறு மடங்கு திருப்பி அனுப்பும் பொழுது அந்த பிஸ்னஸில் தொழில் சூப்பராக இருக்கும், அந்த வேலை சூப்பராக செய்வீங்க, லாபம் அதிகமாக வரும், அந்த லோனை கட்டிடலாம். புரியுதுங்களா? இதுதாங்க சயின்ஸ். இந்த சயின்ஸ் தெரியாமல் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இன்னொரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரியும். உறவு முறையில் ஒரு சிக்கல், அது எந்த உறவு முறை வேணால் வச்சுக்கோங்க. ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஐயோ இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த உறவு முறை இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தில் ஒரு அப்படியே உங்களோட சொல் மனதளவில் அச்சச்சோ இப்படி பண்ணிட்டாங்களே, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலே அந்த சொல் அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற உணர்வு போயிட்டு நீங்கள் கேட்குற இறைவன்கிட்ட போய் அடிக்கும் பொழுது அந்த இறைவன் அதை நூறு மடங்கு திருப்பி தருவார். நீங்கள் தான் வருத்தத்தில் வேதனையில் இருக்கிறீங்களே, அதை விட அந்த பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கும். இப்போ புரியுதுங்களா? ஸோ அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், உங்களுக்கு என்ன தேவை, தீர்வு என்ன? ஓகே, அந்த உறவு முறையோடு நான் சந்தோஷமாக இருக்கணும், நலமாக இருக்கணும், இன்பமாக இருக்கணும். எப்போ இதை நீங்கள் அந்த வார்த்தையால் நீங்கள் செயல்படுத்துகிறீங்களோ அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற அந்த உணர்வு இந்த இறைத்தன்மையோடு போய் கனெக்ட் ஆகி நூறு மடங்கு உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வரும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். இந்த சயின்ஸை புரிஞ்சுக்குங்க. நம்ம மனசில் அந்த எண்ணங்களுக்கு அடுத்தது அந்த வார்த்தை, அந்த சொல். சந்தோஷத்தை கொடுத்தீங்கன்னா சந்தோஷம் கொடுக்கும், கோபத்தை கொடுத்தீங்கன்னா கோபம் கொடுக்கும், வேதனையை கொடுத்தா வேதனையை கொடுக்கும், கஷ்டத்தை நினச்சிட்டு இருந்தால் கஷ்டத்தை கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். புரியுதுங்களா? இப்போ நிறைய பேர் அப்படி தான். ஒரு ஒரு டிசீஸ் இருக்கும், ஒரு நோய் இருக்கும். உடனே உங்களோட மனநிலையில் என்ன நினைக்கிறீங்க? ஐயோ இந்த நோய் இருக்கே, இந்த நோய் இருக்கே, எனக்கு சுகர் வந்துருச்சு, எனக்கு பிபி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட வார்த்தை மனதளவில் அதிகமாக நீங்கள் ஐயோ எனக்கு சுகர் வந்துருச்சு, எனக்கு பிபி வந்துருச்சு, இந்த நோய் இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்க இருக்க அந்த வார்த்தைக்கு பின்னால் அந்த உணர்தல் தன்மை, அந்த வைப்ரேஷன், அந்த ஃபீலிங் நேராக போய் இறைவன்கிட்ட அடித்து, அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அடித்து, நீங்கள் நினைக்கிற கடவுள்கிட்ட போய் அடித்து உடனே நூறு மடங்கு சிறப்பாக திருப்பி கொடுக்கும் பொழுது அந்த நோயானது உங்களுக்கு அதிகமாகும், குறையாது. இப்போ புரியுதுங்களா? ஒரு நோய் அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்? கடன் அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்? சந்தோஷம் அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்? கோபம் அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்? இது புரிஞ்சால் போதுங்க. ஸோ இதுக்கு தான் பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியுதுங்களா? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அர்த்தம் புரியுதுங்களா? ஸோ ஒன்றுன்னு சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம். நீங்கள் அந்த வார்த்தை, அந்த சொல் ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருந்ததுன்னா விதியை மதியால் வெல்லலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஒரு கன்க்ளூஷனாக நம்ம பார்ப்போம்.
அதாவதுங்க, ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும், ஒரு கல்யாணம் ஆகணும், ஒரு நல்ல தொழில் அமையணும், ஒரு சொத்து வாங்கணும், பேங்க்கில் நகை வச்சுருக்கிறீங்க அதை திருப்பணும். இதுக்கெல்லாம் நீங்கள் எந்த ஃபீலிங்கில் இருக்கீங்க, எந்த உங்கள் எண்ணத்துக்கு அடுத்தது அந்த வார்த்தை அந்த சொல் என்னவாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு வேலை கிடைக்கணும்னு சொன்னீங்கன்னா, ஐயோ வேலை கிடைக்கலையே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, வேலை கிடைச்சாதானே எனக்கு பணம் வரணும் அப்படின்னு நீங்கள் மனசில் அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்காது. ஏன்னா அந்த உணர்வு இந்த இறைத்தன்மையோடு அடித்து நூறு மடங்கு அதற்குண்டான செயல்பாடுகளை கொடுக்கறதுனால உங்களுக்கு வேலை கிடைக்காது. என்ன மாதிரி நீங்கள் செய்யலாம்? இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல சம்பளத்தோட இந்த பிரபஞ்சம் அல்லது இறைத்தன்மை எனக்கு கொடுக்குற சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பாசிட்டிவிட்டியை நீங்கள் அந்த வார்த்தையால் சொல்லுங்கள். இந்த வைப், இந்த வைப்ரேஷன் அந்த இறைத்தன்மை கிட்ட போயிட்டு நூறு மடங்கு திரும்பி வரும் பொழுது வேலை கிடைச்சிரும். புரியுதுங்களா? இப்போ கல்யாணம் ஆகணும், ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கணும், பாசிட்டிவ் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். உங்களோட சொல், அந்த எண்ணத்துலேருந்து அந்த சொல், எனக்கு அற்புதமான பொண்ணு, நான் நினச்ச மாதிரி எங்கள் குடும்பம் நினச்ச மாதிரி நிறைவாக கொடுக்குற சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சொத்தாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், ஒரு தொழில் எனக்கு நஷ்டம் வருது நஷ்டம் வருது, அங்கே கடன் வாங்கணுமா இங்கே கடன் வாங்கணுமா, அதை நினைக்காதீங்க. அந்த தொழிலில் லாபம் வரத்துக்கு என்ன செய்யணும்? வியாபாரம் அதிகமாகணும், கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வரணும். ஸோ இறைவன் எனக்கு ஒரு அற்புதமான தொழிலை நல்ல வருமானத்தோடு கொடுக்கக்கூடிய சூப்பரான சூழ்நிலையை சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னு சொல்லி உங்கள் வார்த்தை உங்கள் சொல் பாசிட்டிவிட்டியாக இருந்ததுன்னா இந்த வைப்பு, இந்த உணர்வு பிரபஞ்சத்தோட தட்டி நீங்கள் நினைக்கிற கடவுள் நூறு மடங்கு அதிகமாக கொடுக்கும். கடன் அடைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நகையை வந்து பேங்க்கில் வச்சு கட்டிகிட்ருக்கோம் சார், லோன் கட்டிகிட்ருக்கோம், திருப்ப முடியல, எப்படியாவது அந்த நகை வேணும்னு கேட்குறீங்க. நீங்களாம் என்ன தெரியுங்களா பண்ணுறீங்க? ஐயோ நகையை திருப்ப முடியலையே, வட்டி கட்ட முடியலையே, அசல் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் வார்த்தை உங்களோட சொல் அதுலேயே இருக்குது. கொஞ்சம் மாற்றி பாருங்கள். இறைவனர்களால் அந்த பேங்க்கில் இருக்கிற அந்த நகையை சிறப்பாக மீட்டக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் அல்லது இந்த பிரபஞ்சம் இல்லை எனக்கு பிடிச்ச ஜீசஸ் இல்லை எனக்கு பிடிச்ச அல் அல்லாஹ் சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஜஸ்ட் உங்கள் வார்த்தையால் நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற உணர்வு, அந்த வைப்ரேஷன், அந்த ஃபீலிங் நேராக அந்த இறைவன்கிட்ட போயிட்டு ரிட்டர்ன் வரும் பொழுது நூறு மடங்கு சக்தியோடு வரும் பொழுது அந்த நகையை நீங்கள் மீட்டுடலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. லாஜிக்கெலாம் தெரியாதுங்க. நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கு லாஜிக் தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது. புரியுதுங்களா? ஒன்லி அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த வைப்ரேஷன், அந்த உணர்வு, அந்த ஃபீலிங் தான். ஸோ சிறப்பாக செயல்படுத்துங்க, தட்டி தூக்குங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. கன்க்ளூஷனாக நான் இப்போ ஒன்று சொல்கிறேங்க. ஒரு பிஸ்னஸ் லாஸு, ஒரு பொருள் இழப்பு, ஒரு சொத்து இழப்பு, ஒரு உறவு முறை இழப்பு, ஒரு வேலை இழப்பு, ஒரு படிப்பு இழப்பு, நீங்கள் நினச்சது நடக்கலை, ஒரு நம்பிக்கை துரோகம், இந்த மாதிரிலாம் நடந்துருச்சுன்னு வச்சிங்களேன், நீங்கள் போயிட்டு ஜோசியத்தை போய் பார்க்க ஓடுறது, ஜாதகத்தை தூக்கிட்டு போய் ஓடுறது, பிளாக் மேஜிக் பண்ணியிருப்பானா, அங்கே ஏதாவது தப்பு நடந்திருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு உங்கள் எண்ணத்தில், உங்களோட வார்த்தைகள், உங்களோட சொல் பாசிட்டிவிட்டியை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணால் ஏழே நாளில் ரிசல்ட் வருங்க. ஜஸ்ட் ஏழு நாளில் உங்களுக்கு எதுவும் ரிசல்ட் வரலைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே டியூன் அப் பண்ணணுன்ட்டு நான் உங்கூட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். சிறப்பாக வாழ்க்கை நல்லாயிருக்குங்க. ஓகேங்களா? இந்த சயின்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. இதுதான் சயின்ஸ், இது ஒரு அறிவியல். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, காலையில் ஒரு இருபது நிமிஷம், நைட்டு ஒரு இருபது நிமிஷம் பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். உங்கள் உணர்வுகளை இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுறதுக்கு செயல்படுத்துங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த ஆஃப் அன் ஹவர் அந்த நாள் முழுவதும் சிறப்பாக வச்சுக்கும், உங்கள் தேவைகள் அத்தனையும் சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் தான் நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இந்த கன்க்ளூஷனில் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு உறவு முறை இழப்பாயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னோடனே இதெல்லாம் என்னோடய கர்ம பலன்களாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. இது கர்ம பலன்கள் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, கர்ம பலன்கள் கிடையாது. உங்களோட எண்ணத்தில் உங்களோட சொல், அந்த வார்த்தை பாசிட்டிவிட்டியாக இல்லாதனால இது நடந்திருக்கு. நல்லா புரியுதுங்களா? அதனால் இது கர்ம பலன்கள் கிடையாதுங்க. கர்ம பலன்கள்னு ஒன்று கிடையாது. அந்த கர்ம பலன்களையே தட்டி தூக்கலாம் நீங்கள் அந்த வார்த்தையை பாசிட்டிவிட்டியாக பயன்படுத்தினா. இவ்வளோதாங்க கன்க்ளூஷன். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் தேவைகளை நிறைவேற்றும் அப்படின்னு நம்பிக்கையோடு செயல்படுத்தியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு சூப்பராக அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.